தமிழ்நாடு பேரூராட்சி ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் சேலம் மாநில செயலர் பெரியசாமி பேசுகிறேன். இந்த சங்கத்தில் வந்து இப்போ தற்போது மாநில தலைவராக திரு சடையப்பன் அவர்களும், துணைத் தலைவராக க. ஆறுமுகம் அவர்களும், பொருளாளராக அமானுல்லா அவர்களும் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த சங்கத்தின் நிர்வாகக்குழு கூட்டம் ஒவ்வொரு மாதமும் 10ஆம் தேதிக்குள் நடைபெறுவதாக சட்ட விதிகளில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. இந்த விதிகளின்படி இன்றைய இந்த 2025-26ஆம் நிதியாண்டின் முதல் கூட்டம் இன்று சேலம் மாநகரில் அண்ணா பூங்காவுக்கு பின்புறம் உள்ள தமிழ்ச்சங்க கட்டிடத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிர்வாகக்குழு கூட்டத்தில் கடந்த 4 மாதங்களாக, அதாவது 1/12/24 அன்று நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்திற்கு பின்னர் இன்று வரை நடைபெற்ற பணி ஓய்வுக்கான உத்தரவுகள், பல ஓய்வு கால பலன்கள் பெற்ற விவகாரம் குறித்து பேசப்பட்டது. இந்த சிறப்புரைக்கு பின்னர் நிர்வாகக்குழுவின் கூட்டம் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் இறந்த உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவித்தல், 2024-25ஆம் ஆண்டு வரவு செலவு அறிக்கை வாசிக்கப்பட்டது. இதன் பின்னர் இந்த பணி ஓய்வு பெறாத அலுவலர்களுக்கு பணி ஓய்வு பெறுவதற்கு தடையாக இருந்த முன்னாள் கண்காணிப்பாளர், பேரூராட்சி இயக்குநர்களின் கண்காணிப்பாளரும் தற்போதைய காஞ்சிபுரம் மண்டல ஏடியுமான திருமதி லதா என்பவர் மீது உரிய ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டி நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்குகளின் அடிப்படையிலும் சங்கத்தின் புகார் மனுக்களின் அடிப்படையிலும் இவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மற்றும் இவர் 28/2 28/3/25 முதல் தற்காலிக பணி செய்தும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் பின்னர் இந்த சங்கத்தின் செயல்பாடுகள் கருதியும் சங்கத்தின் புகார் மனுக்களை கனிவுடன் பரிசீலித்தும் நடவடிக்கை எடுத்த அரசு முதன்மைச் செயலாளர், தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை முதன்மைச் செயலாளர் அவர்களுக்கு சங்கம் தனது நன்றியை இன்று தெரிவித்துக் கொண்டது. மேலும் இந்த சங்கத்தில் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் இருந்த அனைவருக்கும் தமது பங்களிப்பை சிறந்த முறையில் செய்திருந்த நிலையிலும் தற்போது 3 உறுப்பினர்கள் தங்களது குடும்ப சூழ்நிலை காரணமாக தங்களது பதவியிலிருந்து விடுவிக்க கோரியதைத் தொடர்ந்து திருமதி சாந்தி, திரு எஸ் முருகேசன், திரு குலோத்துங்கன் ஆகிய மூவரும் பணியிலிருந்து இன்று முதல் விடுவிக்கப்பட்டதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் சங்க நடவடிக்கைகளுக்கு சங்கத்திற்கு எதிராக தீர்மானங்கள் வெளியிடுதல் மற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த திரு மாநில துணைச் செயலாளர் திரு ஆர். சந்திரகுமார் அவர்கள் இந்த நிர்வாக கூட்டத்தின் முடிவின்படி இப்பதவியிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். இவருக்கு பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். இந்த நான்கவரும் விடுவிக்கப்படுவதற்கு பதிலாக புதிய துணை பொதுச் செயலாளராக திரு குலோத்தன் அவர்களும், நிர்வாக குழு உறுப்பினர்களாக திரு கோவை முருகேசன் அவர்களும், திரு விழுப்புரம் என் அன்பழகன் நிர்வாக உறுப்பினராகவும், திருமதி ஜி திலகம் திருச்சி நிர்வாக உறுப்பினராகவும் தேர்வு செய்யப்படுகின்றனர். எனவே இந்த சங்கம் தொடர்ந்து மேன்மேலும் வளர்வதற்கும் மற்ற உறுப்பினர்களும் பாதுகாப்பு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதனிடையிலே இந்த தற்போது ஒழுங்கு நடவடிக்கை ஏற்பட்டு பணி ஓய்வு சஸ்பெண்ட் நடவடிக்கையில் உள்ள திருமதி லதா என்பவர் மீது கிரிமினல் நடவடிக்கை தொடர்வதற்கும் சங்கம் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. தற்போது தமிழ்நாடு பேரூராட்சி ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் மாநில செயலாளராக இரா பெரியசாமி என்கிற நானும், மாநில தலைவராக திரு ஆ. சடையப்பன் அவர்களும், மாநில துணைத் தலைவராக திரு க. ஆறுமுகம் அவர்களும், மாநில பொருளாளராக திரு அமானுல் அவர்களும் பணியாற்றி வருகின்றோம் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.